வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பறவை பற்றி தான். அந்த பறவை வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க பிக்சர்ஸில், நேரில் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது ஒரு பறவை இனம் தான் கழுகு. கழுகுலே ராஜாளி கழுகு, உங்களை எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராஜாளி கழுகு, அந்த ராஜாளி கழுகை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராஜாளி கழுகுன்றது வந்து சங்ககால இலக்கியங்கள்லேயே அது கழுகை பற்றியும் அதோட பேர், அது சிறப்பம்சங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அந்த கழுகுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது வந்து ஒரு நம்ம தெற்காசிய கண்டத்தில் மட்டும் இருக்கிற ஒரு பறவை ராஜாளி கழுகு. மோஸ்ட்லி பாகிஸ்தான்ல இருந்து சைனா, இந்தியா, இலங்கை, வங்காளதேசம் இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் இருக்குது. இலங்கையில் இப்போ சமீபமாக அழிந்து வர இனமாகவும் அறிவிக்கப்பட்டு திருப்பி அது மறுபதிக்கப்பட்டது. ஸோ இந்த ராஜாளி கழுகை பற்றி வரத்துக்கு என்னன்னா, இது வந்து ஒரு 350 மில்லிமீட்டர்லேருந்து 420 மீட்டர் தான் கொஞ்சம் பருமனானது. பெண் இனம், ஆண் பெண் ரெண்டு கழுகுல பெண் கொஞ்சம் பருமனானது. ஸோ இது வந்து என்னன்னா மலைப்பகுதியில் தான் அதிகமாக வாழும். மலைக்கு மனிதனே ஏற முடியாத மலைப்பகுதியில் தான் கூடு கட்டி வாழும். அது ஒரு குறிப்பிட்டான எல்லா இதை வச்சுமே கூடு கட்டாது. ஒரு விதமான ஒரு மூலிகைத்தன்மை வாய்ந்த ஒரு வேர்களை வச்சு மட்டுமே, வேர்கள் அந்த ஒரு இலை இதை மாதிரி வச்சு மட்டும்தான் அது கூடு கட்டும். அதை எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல சரியா. அது வேர்கள் மாதிரி இருக்கும்ல அந்த கூடு. ஸோ அந்த மாதிரி ஒரு மூலிகை இது பண்ண மாதிரி தான் அது கூடு கட்டும். ஸோ இது வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி மலை உச்சியில் ரொம்ப இதில் தான் இருக்கும். எந்த விலங்குகளும் அது ஒரு 3லேருந்து 4 முட்டை போடும். பெண் இதுதான் இருக்கும். ஏப்ரல் டு, அதாவது டிசம்பர் டு ஏப்ரலில் தான் அதை இனப்பெருக்கம் பண்ணும். மேக்ஸிமம் எல்லா பறவைகளும் ஒன்றா தான் வளர்க்கும். ஒரே பறவை கூட தான் ஆண் பெண்ணும் சேர்ந்து வாழும். அதே மாதிரி இது இந்த ராஜாளி கழுகு வந்து எப்படின்னா, ஒரு கீழ் நோக்கி பறக்கும்போது 244 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து பறக்கும். அதே ஒரு இரையை பிடிக்கணும்னா 380 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் இரையை பிடிக்கும். அந்த இரையை பிடிச்சாலுமே ஸ்ட்ரெயிட்டாக அதை ஒரு கழுத்தை தான் பிடிக்கும். கழுத்தில் உயிர் போகிற இடத்துல உயிர் போகும், அந்த இடத்துல டக்குன்னு பிடிச்சாதான் அதோட இதே இருக்கும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த கழுத்தில் தான் போய் அந்த கழுகு பிடிக்கும். கழுத்தை பிடிக்கும். 380 கிலோமீட்டர் ஸ்பீடு எப்படி இரையை பிடிக்கும் போகிற மட்டும். கீழ் நோக்கி பறக்கும் போது 240 கிலோமீட்டர் ஸ்பீடு. அப்போ எந்த அளவுக்கு ஸ்பீடு பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும். இந்த கழுகு இனம் வந்து இப்போ அழிஞ்சிக்கிட்டு வர்ற ஒரு இனமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ மொதல் மாதிரி இப்போ எங்கேயும் இல்லை. மலைகள் இது மாதிரிலாம் அழிக்கப்பட்டு வர்றதுனால மோஸ்ட்லி அங்கங்கே இப்போ சில இடத்துல நம்ம இந்தியாவிலே செல்ஃபோன் டவர், அப்புறம் உயர்ந்த கோபுரங்கள், இந்த மாதிரி இடத்துல வந்து கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு அரிய வகை இனம். ஸோ இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வேணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பறவை இனம் சம்மந்தமாகவும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிச்சிருப்போம். ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you.